தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை பலர் ஸ்பெயின் நாட்டின் தேசிய கொடியான சிகப்பு மஞ்சள் கொடியுடனும், பெவிகால் விளம்பரத்தில் வரும் யானை சின்னத்துடனும், கேரள அரசு போக்குவரத்து துறையின் சின்னத்துடனும், மேலும் கர்நாடக அரசின் கொடியான மஞ்சள் சிவப்பு வண்ண யாழி கொடியுடனும் ஒப்பிட்டு பேசி வருகின்றனர். ஆனால் உண்மையில் இக்கொடி தமிழரின் பழமையான சின்னங்களை கொண்டுள்ள கொடியாகும். இதில் குறிக்கப்பட்டுள்ள யானை தமிழரின் பழமையான மதமான ஆசீவகத்தின் சின்னமாகும். மேலும் வாகை மலர் வெற்றியின் அடையாளமாக தமிழர்கள் காலங்காலமாக பயன்படுத்தி வரும் மலராகும். இதில் காட்டப்பட்டுள்ள 28 நட்சத்திரங்கள் கூட ஒரு ரகசியம் ஒளிந்திருக்கிறது. மொத்தம் 27 நட்சத்திரங்களை நாம் குறிப்பிட்டாலும் 28வதாக அபிஜித் நட்சத்திரம் என்ற ஒரு நட்சத்திரம் உள்ளது. அந்த நட்சத்திரம் பெரும் வெற்றியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அதையும் சேர்த்துதான் இந்த கொடியில் 28 நட்சத்திரங்களை குறிப்பிட்டுள்ளார் நடிகர் விஜய். இது நிச்சயம் அவருக்கு பெரிய வெற்றியை தேடித்தர வல்லது. இந்த நட்சத்திரங்கள் பற்றிய வேறொரு கருத்தும் உலவி வருகிறது. அதாவது இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் எண்ணிக்கை 28, அதை குறிக்கும் விதமாக 28 நட்சத்திரங்கள் போடப்பட்டுள்ளது. அதில் 5 நட்சத்திரங்கள் மட்டும் நீலக்குறியீடு இட்டு காட்டப்படுகிறது. 23 நட்சத்திரங்கள் மேலே உள்ள நட்சத்திரங்கள் பச்சை நிறத்தில் உள்ளது. அதாவது மேலே உள்ள அந்த 23 நட்சத்திரங்களும் இந்தியாவின் வட மாநிலங்களையும், இந்த கீழே உள்ள 5 நீல நிற நட்சத்திரங்கள் மட்டும் தென் மாநிலங்களில் உள்ள 5 கடலோர மாநிலங்களான கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களை, அதாவது திராவிட நாடு என்று அண்ணா காலத்தில் சொன்னார்களே அந்த பகுதியை குறிப்பதாகவும், அதாவது வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்பதை காட்டுவது போல அந்த வட மாநிலங்கள் பச்சையாகவும் கீழே நீல நிறத்திலும் கொடுக்கப்பட்டுள்ளது என்ற கருத்தும் உலவி வருகிறது. இதன் மூலம் விஜய் தனது கட்சியின் கொள்கையில் தமிழ் தேசிய கொள்கை மட்டுமின்றி திராவிட கொள்கையும் உள்வாங்கி இணைத்து பஞ்ச திராவிட கொள்கையையும் தனது கட்சியின் கொடியின் மூலம் வெளிக்காட்ட எண்ணுகிறாரோ என்ற ஐயம் எழுகிறது. இருந்தபோதிலும் விஜய் தனது மாநாட்டில் கட்சி கொடியின் சின்னங்கள் பற்றி விரிவாக விளக்கம் கொடுத்த பின்னரே முழு விவரங்கள் தெரிய வரும்.